ஹாய், வணக்கம் உறவுகளே. நான் மலையகத்திலிருந்து ராம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மலையகத்தில் வந்து பெரிய ஒரு ஆச்சரியமான சம்பவம் என்னென்னா, பாரம்பரியம் மாறாமல் கைத்தறி தொழில் இங்கே மலையகத்தில் அதுவும் செய்கிறாங்கன்னா பெரிய விஷயம் ஒன்று தானே. அதனால் அதை பற்றி யாருக்குமே இங்கே கைத்தறி தொழில்னால் என்னன்னே தெரிஞ்சுக்க மாட்டாங்க. கைத்தறி தொழில்னா சேலை நெய்கிறது, பட்டுப்பூச்சியில் பட்டு எடுத்து சேலை நெய்கிறது தான் இந்த கைத்தறி தொழில். சேலை நெய்கிறது, பெட்ஷீட், அது இல்லாமல் ஆஃபீஸ் நிறைய கையிலேயே நெஞ்சு தராங்க அவங்க. இன்னும் என்னென்னா, நிறைய பேர்களுக்கு தெரியாது இந்த சேலைன்னா எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஆனால் இது இவங்களோட தொழில் வந்து யாருக்குமே தெரியாமல் எங்கேயோ ஒரு ஓரத்துலேருந்து சேலை நெஞ்சு அனுப்புகிறாங்க. அதை வந்து இன்னும் நம்ம ஆளுங்க வந்து நிறைய மக்கள் வந்து அது எங்கேருந்து வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் கடையில் போய்ட்டு வாங்கி ஈஸியாக அதை பயன்படுத்தி சேலையெல்லாம் கட்டுறாங்க. ஆனால் இதுக்காக இதை எவ்வளோ கஷ்டப்பட்டு நெய்கிறாங்கன்னு இன்றைக்கி நம்ம இதை தான் பார்த்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வேலையும் எவ்வளோ இது கஷ்டப்பட்டு ஒரு சேலையை நெய்கிறது எவ்வளோ கஷ்டம்னு இன்றைக்கி தான் தெரியும். நானே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, இப்போ எல்லாம் பார்த்தா நிறைய மெஷின்கள் கொண்டு வந்துட்டாங்க. சேலை நெய்கிறதுக்கு, பெட்ஷீட் செய்கிறதுக்கு, இப்படி பாப்பீஸ் தைக்கிறதுக்கு, நிறைய இதுகளுக்கு தொழில்நுட்பமாக கொண்டு வந்து நிறைய மெஷின்கள் கொண்டு வந்தாலும், ஆனால் அந்த காலத்தால் செய்யப்பட்ட அந்த சேலை நெய்கிற கைத்தறி மிஷின் தொழில் எவ்வளோ மிஷின் வந்து அவங்க கையாலேயே நெஞ்சு தராங்க. எவ்வளோ கஷ்டமான விஷயங்கள் இதெல்லாம். ஒவ்வொரு நூலாக நெஞ்சு செஞ்சு செய்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயங்கள். நிறைய ஆளுங்க வேலைக்கு வர்றவங்க தான் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து எல்லாம் இன்றைக்கி ஒரு லீவ் நாள்னால லீவ் கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து இந்த அம்மாட்ட கேட்டதுக்கு இது வந்து ஒரு அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தொழிற்சாலைன்னு தான் சொன்னாங்க. ஓகே உறவுகளே, நான் இப்போ.